நான் உங்களோட பகிர்ந்துக்கக்கூடிய விஷயம், முதல்ல சொன்ன மாதிரி, மாற்றத்தை தேடி மாற்றத்தை நோக்கி. இந்த நாள் காலையிலிருந்து இந்த நேரம் வரை பல கருத்துக்களை தான் இந்த அரங்கத்துல உங்களோட நானும் சேர்ந்து கேட்டுட்டு இருந்தேன். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நாம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்புமே பல ஆச்சரியமான ஒரு சூழ்நிலை இருந்திருக்கு. பள்ளி படிப்பு முடிச்சிருக்கிற நீங்க எல்லாரும் உங்க மனசுல எழுப்பக்கூடிய கேள்வி, அடுத்து நான் என்ன படிக்கணும், எங்க படிக்கணும் அப்படின்ற ஒரு செய்தியை நீங்க உங்களுக்குள்ள கேட்டுட்டே இருந்திருப்பீங்க, கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஆனால் என்ன படிக்கலாம், எங்க படிக்கலாம் அப்படிங்கிற பல செய்திகளை இங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் உங்ககிட்ட கேட்கக்கூடிய ஒரு செய்தி, கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஏன் படிக்கணும்? That is, what is the purpose of education? What is the purpose of selecting a particular course? நான் ஏன் இந்த ஒரு பாடத்தை, நான் ஏன் இந்த ஒரு டிகிரி நான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள நீங்க எழுப்ப வேண்டிய நேரம். காரணம், படிப்பு அப்படிங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை முன்னேற்றுறதோ அல்லது பணம் சம்பாதிக்கிறதோ அல்லது சமுதாயத்துல ஒரு அந்தஸ்துக்கு வரக்கூடியதோ அப்படின்ற ஒரு எல்லையில, ஒரு வட்டத்துக்குள்ள அதை சுருக்கிவிட முடியாது. காரணம், படிப்பு அப்படிங்கிறது உங்கள் வழியாக, உங்கள் எதிர்காலத்தின் வழியாக இந்த சமுதாய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கருவி அப்படிங்கிறத நீங்க நம்பணும். அதுதான் நீங்க தேர்ந்தெடுக்க போற ஒரு படிப்பா இருக்க முடியும். நிறைய டைம் பார்த்தா ஸ்கூல் டைம்ல உங்க டீச்சர்ஸ் எல்லாம் கேட்டிருப்பாங்க, நீ என்ன படிக்கிற என்ன படிக்கிறன்னு இருப்பாங்க, அல்லது நல்லா படி நல்லா படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஒரு கட்ட மனசுக்குள்ள கேள்வி கேட்டிருப்பீங்க, டீச்சர் சார் நான் நல்லா தானே படிச்சுட்டு இருக்கேன், ஏன் என்னை போய் நல்லா படி நல்லா படின்றீங்க அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி கேட்டிருப்பீங்க. ஆனால் படித்த பாடத்தை நீங்க சரியா புரிஞ்சுக்கணும், புரிஞ்சு நல்லா படிக்கணும் அப்படின்ற ஒரு அக்கறையில அவங்க அந்த கேள்வி கேட்டிருப்பாங்க. ஏன்னா அது உங்களுக்கு புரியாத, பக்குவப்படாத ஒரு வயது. ஆனால் +2 முடிச்சிருக்கக்கூடிய நீங்க அடுத்து நான் இந்த பாடத்தை நான் தேர்ந்தெடுத்து படிக்க போறேன் அப்படின்னு சொல்லி நீங்க இந்த நேரத்தை, இந்த நாளை, இந்த வளாகத்துல நீங்க ஆரம்பிக்கிறீங்க. நான் அடுத்து என்ன படிக்க போறேன் அப்படின்ற ஒரு சுய சிந்தனையை, ஒரு சுய அறிவை உங்களுக்குள்ள நீங்க வளர்த்திருக்கிறீங்க. அந்த சிந்தனையில் அந்த இடத்திற்கு வந்திருக்கிறீங்க. அப்படிங்கும்போது நீங்க எடுக்கக்கூடிய ஒரு பாடம் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு பாடமாக இருக்கணும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. என்னுடைய நண்பன் இதை சொன்னா, என்னுடைய ஆசிரியர்கள் இதை சொன்னார்கள், என்னுடைய பெற்றோர்கள் இதை சொன்னார்கள், அல்லது என்னுடைய உறவினர்கள் இதை சொன்னார்கள் அப்படின்னு யார் யாரோ சொல்லக்கூடிய படிப்புகளை நாம் தேர்ந்தெடுப்பதை விட்டுவிட்டு, இது என் படிப்பு, என்னுடைய எதிர்காலம், என் வாழ்க்கை, நான் இந்த சமுதாய மாற்றத்திற்கான சிற்பியாக நான் மாறப்போகிறேன், அதற்கு எனக்கு எந்த படிப்பு தேவையோ அதை நான் தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயத்தில் நான் இருக்கிறேன் என்ற ஒரு சிந்தனையை நீங்கள் மனதிற்குள் விதைத்துக் கொள்ள வேண்டும். நிறைய நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த உலக பெருமைக்காக பாடங்களை எடுத்து படிப்பீங்க. நிறைய நேரத்தில் பார்த்தா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இதை படிக்கிறோம், அதனால் நானும் அதை படிக்கணும் அப்படின்னு சொல்லுவீங்க. அல்லது என் குடும்பத்தில் என்னுடைய ரிலேஷன்ஸ் இதை படிச்சிருக்காங்க, அதை படிச்சிருக்காங்க, நானும் அந்த பாடத்தை எடுத்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி நாம் அந்த பாடங்களை தேர்ந்தெடுப்போம். ஆனால் அன்பார்ந்த மாணவ மாணவிகளே, நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு பாடம் அடுத்தவர்களுக்காக அல்ல, நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை பிறருக்காக அல்ல, உங்களுக்காக, உங்களுடைய வாழ்க்கைக்காக. எனவே நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய பாடங்களை நீங்கள் சரியான முறையில் தேர்ந்தெடுக்கணும். காரணம், படிப்பு மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது. நீங்க வேணா ஒரு கேள்வி கேட்கலாம், ஏன் படிச்சா மட்டும்தான் வாழ்க்கையில் உயர முடியுமா? படிக்காமல் சாதித்த மேதைகள் இந்த நாட்டில் இல்லையா, நம்ம தமிழ்நாட்டில் இல்லையா அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். ஏன் படிக்காத மேதையாக எல்லோராலும் நன்கு அறியப்பட்ட கர்ம வீரர் காமராஜர் படிக்கல, படிக்கவில்லை என்றாலும் கல்வியின் முக்கியத்துவத்தை அவர் உணர்ந்ததால் தான் கல்விக்காக பல்வேறு திட்டங்களை கொடுத்தார். மதிய உணவு திட்டமாக இருக்கட்டும், இலவச கல்வியாக இருக்கட்டும், அல்லது பல்வேறு கிராமங்களில் சிறு சிறு பள்ளிக்கூடங்களை கட்டி கொடுத்ததாக இருக்கட்டும். அப்போ படிக்கலன்னா கூட அவங்களுக்கும் தெரியுது படிப்பு எவ்வளவு முக்கியம்னு. அப்போ இதுவரை நீங்கள் படித்து வந்திருக்கிறீர்களே, உங்களுக்கு அந்த படிப்பிற்கான முக்கியத்துவம் நீங்கள் தெரியாமலா இருந்திருப்பீர்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய சிந்தனையில் வரக்கூடிய கேள்வி.